ஒன்டே மேட்ச் சிறுகதை. ஆசிரியர் ராகவன் அவர்கள். புவனாவுடன் சண்டை போட்டாயா என்றான் மணிவண்ணன். ஆமாம். அதான் காலையிலிருந்து தலை கீழாக காரியங்கள் பண்ணி கொண்டிருக்கிறாய். மேனேஜர் இரண்டு முறை கூப்பிட்டு அனுப்பினார் போல இருக்கிறது. ம், கூட்டல் குளறுபடி. ஒரு டிப்பிக்கல் மிடில் கிளாஸ் ஆஃபீஸ் கோயரின் சாதாரண பிரச்சனை தான் உனக்கும் இருக்கிறது. உன் எதிர்பார்ப்புகளின் எல்லைகள் தான் உன் சந்தோஷத்தை நிர்ணயிக்கின்ற விஷயங்கள். இதை முதலில் புரிந்து கொள் என்றான் மணிவண்ணன். அலுவலகத்தில் அவன் ஒருத்தனிடம் மட்டும்தான் மனது விட்டு பேச முடிகிறது. கவனி, வாழ்க்கையை நின்று உற்று பார்க்காதே. அது ஒரு பூதம். பல்லை காட்டி பயமுறுத்தும். கடந்து போய்கொண்டே இரு, பிரச்சனை வராது. அது தன்னால் முடியாது என்று அவனுக்கு தோன்றியது. கொஞ்சம் மென்மை, கொஞ்சம் வருடல், இங்கே சீண்டல், அங்கே சினுங்கல், கொஞ்சம் தென்றல், கொஞ்சம் தெய்வீகம், துளி பனி புன்னகை தூரத்தில் வயலில் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். பிருந்தாவன சாரங்கா, அதில் நிஷாதத்தை அழுத்தக்கூடாது, ஒற்றி எடுக்க வேண்டும். கடற்கரை மணலில் கால் புதைப்பது போல ஒரு சுகம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ சினிமா பார்த்து கெட்டுவிட்டாய் என்றான் மணிவண்ணன். இருக்கலாம், ஆனால் அது தப்பில்லையே. வாழ்க்கைக்கும் சினிமாவுக்கும் மயிரிழை வித்தியாசம்தான். அந்த மயிரிழையை பூத கண்ணாடி வைத்து பார்க்கின்ற பொழுது கிடைக்கின்ற சுகம் இந்த கூட்டல் கழித்தல் வாழ்க்கையில் கிடைப்பதில்லையே. பாரு, உனக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. முதலில் கனவுகளுக்கு எல்லையில்லை, ஆனால் யதார்த்தத்துக்கு வரம்பு உண்டு. உன் பிரச்சனைதான் என்ன என்று மணிவண்ணன் கேட்டான். என்ன என்று சொல்வது? காலையில் பரபரப்பாக அலுவலகம் கிளம்பும் போதே சண்டை வந்துவிட்டது. இஸ்திரி போட கொடுத்திருந்த சட்டை இன்னும் வந்திருக்கவில்லை. குக்கரில் கூடுதல் தண்ணீர் காரணமாக சாதம் குழைந்துவிட்டது. எட்டு மணியாகியும் பால் வரவில்லை. வயிற்றுக்கு காபி ஊற்றாத குறை தலையில் எதிரொலித்தது. கூடுதலாக ஊரிலிருந்து அம்மா கடிதம் எழுதியிருந்தாள். இரண்டு வரியில் நலம் விசாரித்துவிட்டு கார்டு முழுக்க காசு கேட்டு, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வேண்டாம், தங்கைக்கு இந்த வரன் அமைந்து விடும் போல இருக்கிறது. எல்லாமே எதிர்கொள்ள வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் தாம். அத்தனையும் ஒரு சேர தாக்கும் பொழுதுதான் தோல்வி பயம் வந்துவிடுகிறது. விளைவாக குக்கர் சாதம் குழைந்ததற்காக புவனா மீது பாய வேண்டியதாகிவிட்டது. அவளும் வேலைக்கு போகிறவள். அசடு வழிகின்ற மேல் அதிகாரியை வைத்துக்கொண்டு அல்லல் படுகிறவள். தெரியாதது இல்லை. ஆனாலும் எதிர்பார்ப்பையோ இயலாமையையோ கோபத்தையோ சந்தோஷத்தையோ வெளிக்காட்டிவிட அவர்கள் இருவருக்கும் வேறு வழி இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் சொற்களின் துல்லியமான மோதல், உரசலில் தெரிக்கின்ற தீப்பொறி, அதன் தகிப்பில் குளிர் காய்கின்ற மனதின் குதூகலம், குத்தி கிளறி பார்த்து சந்தோஷப்படுகின்ற ஒரு குரூரம். புவனாவும் சளைக்கவில்லை. வார்த்தைக்கு வார்த்தை, வசைக்கு வசை. ஆணாதிக்க உலகத்தின் பிரத்யட்ச பிரதிநிதியாக அவனை நிற்க வைத்த சொற்களால் சுட்டு தீர்த்து விட்டாள். எல்லாமே தவிர்த்து இருக்கக்கூடியவைதான். ஆனால் தருணங்கள் உணர்வை உரசி பார்க்கின்ற பொழுது கனன்று எழும் தீயை அணைக்க முடிகிறது இல்லை. அவன் சீட்டுக்கு போய் உட்கார்ந்ததும், hello, you look so smart today என்றாள் அனுபமா. ஏதாவது பேச வேண்டும். கசங்கிய சட்டையும் ஷேவ் கூட பண்ணாத இன்றைய முகத்தையும் பார்த்து ஸ்மார்ட் என்று கூசாமல் சொல்லுவதற்கு எத்தனை பொய் பழகி இருக்க வேண்டும். உலகில் பிரச்சனைகளே இல்லாதவர்கள் டைபிஸ்ட் ஜாதிக்காரர்கள் தான் என்று அவனுக்கு தோன்றியது. வார பத்திரிகை தொடர்களுக்கு நடுவே அவ்வப்பொழுது வேலை பார்த்து கொண்டு கனமான மேக்கப்புடன் ஆண்களை வசீகரித்து கொண்டு வாங்குகின்ற சம்பளத்தை புடவைகளில் பாவு நூலாக்கி நுனிநாக்கு ஓட்ட இங்கிலீஷில் உலகை புரட்டி போடுகிறவர்கள். ரொம்ப நாளாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன், என்னை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட மாட்டீர்களா? உங்கள் மனைவி உங்களைப் போலவே வெகு அழகா அல்லது? இவள் எப்படி இப்படியெல்லாம் பேசுகிறாள் என்று அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அனுபமாவுக்கு திருமணம் ஆகிவிட்டது. புருஷன் ஏதோ எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்து கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறாள். வீட்டில் போர் அடிக்கிறது என்பதற்காக வேலைக்கு வருகிறாள். தெரியுமா, இந்த சம்பளம் என் ஒப்பனை திரவியங்களுக்கு கூட காணுவதே இல்லை. என்ன செய்வது? வேலையை விட்டுவிட்டால் உங்களையெல்லாம் எப்படி பார்த்து கொண்டிருப்பது? எதற்கு எங்களை பார்க்க வேண்டும்? ஜஸ்ட் ஒரு ப்ளஷருக்காக, அனுமதியுடன் சைட் அடிக்கின்ற சௌகரியத்துக்காக. அவனுக்கு முகத்தில் அறைந்தாற் போல இருந்தது. இப்படி ஒரு பெண், அதுவும் திருமணமானவள், என்னுடன் பணிபுரிகிறாள் என்று புவனாவிடம் சொன்னால் அவள் என்ன சொல்லுவாள்? கொழுப்பெடுத்தவள் என்று தொடங்கி நீளமாக ஒரு பிரசங்கம் நடத்துவாள்.
உன் ஆஃபீஸில் ஒரு மேனேஜர், என் ஆஃபீஸில் ஒரு டைப்பிஸ்ட் என்று சீண்டலாம். மேற்கொண்டு உரையாடல் திசை மாறி அபாயகரமான எல்லைகளுக்கு போய்விட வாய்ப்பு இருக்கிறது. ஆண்களின் மனக்கட்டுப்பாடு பற்றி புவனா வைத்திருக்கின்ற மதிப்பீடு மிக மோசமானது. அவள் பார்வையில் புருஷனும் கோடான கோடி சோ கால்டு ஆண் வர்க்கத்தில் ஒரு புள்ளிதான். அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. இந்த புவனா, அனுபமா எல்லோருமே ஒரே கனியின் விதைகள் தான் என்று தோன்றியது. விளைச்சல் வேறு வேறாயினும் விரும்பத்தகாத சுவை தருவதில் ஒரே ரகம். ஹலோ, இன்று ரிலீஸ் ஆகியிருக்கும் படத்துக்கு ஈவினிங் ஷோவுக்கு இரண்டு டிக்கெட்டுகள் இருக்கின்றன, வருகிறீர்களா? அனுபமா தான் கேட்டாள். உள்ளர்த்தம் ஏதும் இல்லையாம், நட்பு ரீதியில்தான் அழைக்கிறாளாம். ஒரு ஆணும் பெண்ணும் சினிமா போவதில் என்ன தவறு? ஏன் உங்கள் ஹஸ்பண்ட் இருக்கிறார் இல்லையா? அவர் இருக்கிறார், நான் உங்களைத்தான் கூப்பிட்டேன். சாரி, வருவதற்கில்லை. ஏன், உங்கள் மனைவி கோபித்துக் கொள்வாளோ? அவன் அதற்கு மேல் பேச்சை வளர்க்க விரும்பவில்லை. பிறகு ஒழுக்க விதிகள் பற்றி அவள் லெக்சர் அடிக்க தொடங்கிவிட்டால் சகிக்காது. மனிதர்களால் ஆன உலகில் மனிதர்களால் தான் தினமும் சிக்கல் உண்டாகிறது. சிக்கலால் சினம், சினத்தால் புத்தி நாசம். ஹே அர்ஜுனா என்று கூப்பிட்டு எந்த பரமாத்மாவும் இப்போது நல்ல உபதேசத்துக்கு வரப்போவது இல்லை. அவனுக்கு தலை பிளந்து விடும் போல வலித்தது. வீட்டிலும் வெளியிலும் மனதிலும் சொல்லிலும் செயலிலும் அமைதியற்ற உலவுகின்ற நிலையான அழுத்தம் தன்னை மிக அதிகமாகவே தாக்குவது போல உணர்ந்தான். மாலை வீடு திரும்பும் பொழுது வழியிலே ஒரு விபத்தை பார்த்தான். லாரியின் அடியில் அடிபட்ட ஸ்கூட்டர், தார் சாலையில் சிதறிய கண்ணாடி மொட்டுக்கள், சாலையோரத்தில் மொத்தமாக ஒரு பொருளை வெள்ளை துணி போர்த்தி வைத்திருந்தார்கள். ஒரு போலீஸ்காரரும் நாலைந்து பார்வையாளர்களும் அருகே நின்று கொண்டு இருக்க அவனுக்கு இறந்தவனை பற்றி கொஞ்சம் நினைக்க தோன்றியது. எத்தனை பிரச்சனைகள் இருந்தனவோ. கடன் இருக்கலாம், வேலை இல்லாதவனாக இருக்கலாம், தன்னை போல எல்லாம் சரியாக இருந்தும் எதையோ இழந்தது போல பரிதவிப்பவனாக இருக்கலாம். எதுவானால் என்ன, இனி அவனுக்கு கவலை இல்லை. இப்படி நினைத்ததுமே அவனுக்கு இறந்தவன் மேல் கொஞ்சம் பொறாமை வந்தது. வீட்டுக்கு போன போது இருட்டிவிட்டது. தெரு முழுக்க டிவியில் ஆழ்ந்து இருக்க புவனா மட்டும் தனியாக வாசலில் உட்கார்ந்து இருப்பதை பார்த்தான். இன்று வழக்கத்தை விட கொஞ்சம் லேட் என்று நினைத்து கொண்டான்.
அதையே அவளும் கேள்வியாக கேட்டபொழுது வேலை அதிகம் என்று பதில் சொன்னான். முகம் கழுவி சாப்பிட உட்கார்ந்து சாப்பிட்டு எழுந்து போய் படுக்கையில் விழும் வரையிலும் அவளுடன் ஏதும் பேசவில்லை. காலை கோபத்தை வலுக்கட்டாயமாக மீண்டும் வரவழைத்து கொள்ள வேண்டுமா என்று நினைத்தான். அலுப்பாக இருந்தது. கோபப்படவோ குறைந்தபட்சம் முகத்தை தூக்கி வைத்து கொள்ளவோ கூட தெம்பு இல்லாதது போல உணர்ந்தான். ஆனால் அவள் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறாள்? வழக்கமாக இது மாதிரி ஊடல்கள் இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும். சகிக்க முடியாத மௌனத்தில் வீடே இருண்டு கிடக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிவிடும். அவன் படுத்த வாக்கிலேயே திரும்பி பார்த்தான். ஹாலில் புவனா உட்கார்ந்து ஏதோ ஃபைல் பார்த்து கொண்டு இருந்தாள். அவனுக்கு எழுந்து போய் ஓங்கி அறைந்து விட்டு உட்கார்ந்து ஓவென்று அழ வேண்டும் போல இருந்தது. அடக்கி கொண்டு திரும்பி படுத்தான். பதினோரு மணிக்கு புவனா விளக்கை அணைத்து விட்டு எழுந்து வந்தாள். அவன் தூங்குவது போல கண்ணை இறுக மூடிக்கொண்டிருந்தான். அவள் ஏதாவது பேச விரும்பி புரண்டு புரண்டு படுப்பது போல இருந்தது. அவளுக்கும் அவஸ்தைதான். படட்டும், பட்டு அவளே உடைத்து கொண்டு வெளியில் வரட்டும். பேசாமல் இருந்தான். ஆனால் கல் மாதிரி அவள் தூங்கிவிட்டால் ஏதாவது பேசி எதையாவது இறக்கி வைத்து விட வேண்டும் போல இருந்தது அவனுக்கு. யார் ஆரம்பிப்பது? வேண்டுமென்றே திரும்பி அவளை இடிப்பது போல படுத்தான். இன்னும் தூங்கலையா? நல்ல வேளை, உடைத்து விட்டாள். ம். தூக்கம் வரலையா? ம். இன்னும் கோபம் போலிருக்கு. அவன் அதுவரையிலும் இறுக்கி மூடியிருந்த கண்களை திறந்தான். புன்னகைக்கலாம், ஆனால் அது தோல்வியை காட்டி கொடுத்ததாகிவிடும். நீயே செய்யேன், நீயே பேசேன், விட்டு கொடுப்பது சுகம்தான். நீயே அந்த சுகத்தை எடுத்துக்கொள்ளேன். ஒப்பு பெறாத ஈகோதான். ஆனால் ஏன் உடைய மாட்டேன் என்கிறது? அவனுக்கு தன் மீதே வெறுப்பாக இருந்தது. ஒரு தெரியாமல் குத்தி அழித்து கொண்டு விடலாம் போல இருந்தது. அழுத்தம் நெஞ்சை நெரிக்க இமை சிமிழோரம் சட்டென்று திரண்ட முத்தை அவள் கவனித்து விட்டாள். ஐயோ, ஏன் அழறது? தான் நிஜமாகவே அழுகிறோமா என்ன? அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. வெட்கமாகவும் அதே சமயம் ஆறுதலாக கூட இருந்தது. மறுத்து விட்டதாக எண்ணிக்கொண்டிருந்த உணர்வுகளில் இன்னும் ஈரம் இருப்பதே ஆச்சரியம்தான். புவனா, காலையில் நான் அப்படி நடந்து கொண்டிருக்க கூடாது, திணறினான். ஐயோ, அதொன்னும் வேண்டாம். வெப்பம் கொப்பளிக்க அவள் மேலே படர்ந்த பொழுது எதற்கோ அர்த்தம் புரிவது போல இருந்தது அவனுக்கு. அன்பானவர்களை, ராகவன் அவர்கள் எழுதிய ஒன்டே மேட்ச் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.